கிராஜுவிட்டி தரேன்னு சொல்லிட்டாங்க. கிராஜுவிட்டி 1 மந்த் ஆகும், ப்ராசஸ் பண்ணி வந்து என்ன ரிசல்ட்டுன்னு தெரியணும் அப்படிங்கிறக்காக வந்து டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது போக 7th வந்து சேல்ரி வந்து ஆல்ரெடி ஜான்வரி சேல்ரி பாதி தான் பிடிச்சிட்டு கொடுத்துருக்காங்க. அதனால ஜான்வரி சேல்ரி ப்ளஸ் எங்களுக்கு ஏர்ன் லீவ்ஸ் இருக்குது, ஏர்ன் லீவ்ஸ்க்கு தகுந்த மாதிரி சேல்ரி இதெல்லாமே தரேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கிராஜுவிட்டி தனியாக தரேன்னு சொல்லிட்டாங்க. அது போக வந்து இப்போது எஃப்எல்டிக்கு வந்து சேல்ரி இன்னும் வரவே இல்லை. ஜான் மந்த் சேல்ரி இன்னும் வரலை. அதனால ஜான் மந்த் சேல்ரி வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஜான் அவங்களுக்கு வந்து டேட்டாஸ் ஒன்றும் இல்லை, எடுக்கணும், எடுக்கிற டைம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால டேட்டாஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து சேல்ரி வந்து நாங்கள் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஃப்எல்டிக்கு வந்து இன்னும் அவங்க வந்து காம்பன்சேஷன் கேட்டுட்ருக்காங்க. காம்பன்சேஷன் அவங்க வந்து என்ன சரி என்னன்னு தெரியல. எஃப்எல்டிக்கு மட்டும் ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு.
kovai RS புரம் பகுதியில் செயல்பட்டு வந்த Focus EDUMATICS எனும் ஐடி நிறுவனம் திடீரென மூடப்பட்ட விவகாரத்தில் தொழிலாளர்களின் கோரிக்கைகளை தீர்ப்பதற்காக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று ஜனவரி 31 நடைபெற்றது. தொழிலாளர் நல அலுவலகத்தில் நடந்த இந்த பேச்சுவார்த்தையில் நிறுவன மேலாண்மை மற்றும் அரசு தொழிலாளர் துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். CITU தொழிற்சங்கத்தினர் பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர். ஆனால் பாதியில் வெளியேறினர். 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இதில் கலந்து கொண்ட நிலையில் முக்கிய கோரிக்கைகள் குறித்து விவாதம் செய்யப்பட்டது. பணிக்கொடையை கிராஜுவிட்டி அனுபவத்திற்கேற்ப வழங்குதல், PF தொகையை பெற அனுமதி வழங்குதல், பணியாளர்களின் சான்றிதழ்களை திரும்ப ஒப்படைத்தல், வழங்கப்பட்ட மடிக்கணினிக்கான செக்கை திரும்ப வழங்குதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. பேச்சுவார்த்தையின் முடிவில் ஒரு மாத சம்பளம், PF, ESI ஆகியவை வழங்கப்படும் என முடிவு செய்யப்பட்டது. ஆனால் கிராஜுவிட்டி தொகை குறித்து பேசப்படவில்லை என்றும், காம்பென்சேஷன் தொகை அடுத்த வாரம் வழங்கப்படும் என்றும் ஊழியர்கள் தெரிவித்தனர். முழு நேர ஊழியர்கள் இதனை ஏற்கவும், பகுதி நேர ஊழியர்கள் தொடர்பான முடிவு இன்னும் நிலுவையில் உள்ளதாகவும் கூறப்பட்டது. பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு ஊழியர்கள், இனிமேல் வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை செய்யும் முன் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும், எங்களைப் போன்று ஏமாந்து விடக்கூடாது என்று தெரிவித்தனர்.
நான் காம்பன்சேஷனை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். ஸோ அவங்க வந்து ஒரு 4 நாளுக்கு அப்புறம் இப்போ தான் காம்பன்சேஷன் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. பட் எவ்வளோ அமௌண்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. எஸ்எல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இஎல் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட்டி அமௌண்ட் நாங்கள் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இயர்லி வந்து 15 டேஸ் செலக்ட் பண்ணி 5 இயர்ஸ்க்கு ஒருக்கா, 5 இயர்ஸ் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இயர்லிக்கே 15 டேஸ் அவங்க வந்து ஆஸ் பர் the rule வந்து அந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லி அவங்க கால்குலேட் பண்ணி இந்த மந்த் எண்டில் கொடுக்குறேன் கிராஜுவேட்டி அமௌண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காம்பன்சேஷன் அமௌண்ட் வந்து நெக்ஸ்ட்டு வீக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அவ்வளோதான். இப்போ எங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வந்து ஐடி கார்டு ப்ரூஃப் கொடுத்து லெட்டர் எழுதி கொடுத்து வாங்கிக்க சொல்லிட்டாங்க. இல்லை ஃபுல் டைம் டியூட்டர்ஸ்க்கு இது ஓகேன்னு சொல்லிட்டாங்க. பட் எஃப்எல்டிக்கு வந்து எந்த காம்பன்சேஷனுமே இன்னும் அவங்க ஓகே பண்ணலை. ஸோ அவங்களுக்காக மட்டும் நாங்கள் கேட்டுட்ருக்கோம். ஃபுல் டைம் டியூட்டர்ஸ் கொடுத்த மாதிரியே எஃப்எல்டிக்கும் கொடுங்க அப்படின்னு நாங்கள், ஏன்னா அவங்களுக்கும் காம்பன்சேஷன் வேணும், அவங்களும் லாஸ்ட் ஃப்ரைடே வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வேணும் அப்படிங்கிறது எங்களோட தீர்ப்பு.
அண்ட் எங்களுக்கு ரிலீவிங் லெட்டர், அப்புறம் வந்துட்டு இது எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம். ஸோ அதுவும் கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு அது உண்மை அப்படிங்கிறது வந்தால் தான் தெரியும். மேம் வந்து எங்களுக்காக பேசியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம். இந்த வீக் லாஸ்ட் ஃப்ரைடேக்குள்ளே எங்களுக்கு இஎலோடதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட்டி மட்டும் 1 மந்த் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அப்படியெல்லாம் எதுவும் அவங்க அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு கம்பெனிஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அது ஜாயின் பண்ணுங்கள். எங்களை மாதிரி நீங்களும் ஏமாற வேண்டாங்கிறது தான் என்னோட கருத்து. ஏன்னா நாங்கள் இப்போ 4 to 5 days 1 week பக்கம் ஆச்சு. நாங்கள் இந்த 1 வீக்காக இதுக்காக நாங்கள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், கலெக்டர் ஆஃபீஸு அங்கே இங்கேன்னு எல்லா பக்கமும். ஸோ இன்னி ஜாயின் பண்ணுறவங்க கொஞ்சம் கம்பெனிஸை பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். எங்களை மாதிரி நீங்கள் ஏமாற வேண்டாம், அதுதான் எங்களோட கருத்து, வேறு ஒன்றும் இல்லை.
தவமணி, இங்கே 3 இயர்ஸ் 9 மந்த்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இன்றைக்கி வந்து ஃபைனலைஸ் பண்ணிடலாம், என்ன ப்ராப்ளம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடலான்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. பட் இப்போது ஃபுல் டைமுக்கு வந்து கிராஜுவிட்டி தரேன்னு சொல்லிட்டாங்க. கிராஜுவிட்டி 1 மந்த் ஆகும், ப்ராசஸ் பண்ணி வந்து என்ன ரிசல்ட்டுன்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது போக 7th வந்து சேல்ரி வந்து ஆல்ரெடி ஜான்வரி சேல்ரி பாதி தான் பிடிச்சிட்டு கொடுத்துருக்காங்க. அதனால ஜான்வரி சேல்ரி ப்ளஸ் எங்களுக்கு ஏர்ன் லீவ்ஸும் இருக்குது, ஏர்ன் லீவ்ஸ்க்கு தகுந்த மாதிரி சேல்ரி இதெல்லாமே தரேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கிராஜுவிட்டி தனியாக தரேன்னு சொல்லிட்டாங்க. அது போக வந்து இப்போது எஃப்எல்டிக்கு வந்து சேல்ரி இன்னும் வரவே இல்லை. ஜான் மந்த் சேல்ரி இன்னும் வரலை. அதனால ஜான் மந்த் சேல்ரி வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஜான் அவங்களுக்கு வந்து டேட்டாஸ் ஒன்றும் இல்லை, எடுக்கணும், எடுக்கிற டைம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால டேட்டாஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து சேல்ரி வந்து நாங்கள் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னென்னா எஃப்எல்டிக்கு வந்து இன்னும் அவங்க வந்து காம்பன்சேஷன் கேட்டுட்ருக்காங்க. காம்பன்சேஷன் அவங்க வந்து என்ன சரி என்னன்னு தெரியல. எஃப்எல்டிக்கு மட்டும் ப்ராப்ளமாக போயிட்டுருக்கு. ஃபுல் டைமுக்கு வந்து காம்பன்சேஷனும் சேர்த்து தரேன்னு சொல்லிட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா வந்து 15 டேஸ் வந்து சேல்ரி தரேன், அப்போது எவ்வளோ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேல்ரி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.